வணக்கம். டெட் ஃபஸ்ட் பேப்பருக்கான தமிழ் வினா விடைகள் நான் படித்ததை ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் வே. ராமலிங்கனார். இவர் மிகச்சிறந்த ஓவியர். இவர் எழுதிய நூல்கள் மலைக்கள்ளன், தமிழன் இதயம், என் கதை, சங்கொலி. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்பட்டவர் உடுமலை நாராயண கவி. கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சுரதா உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். சுரதா எழுதிய நூல்கள் அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம். சிறிய நீர்நிலைகளை கடக்க உதவிய பொருட்கள் தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம். கடல் பயணம் செய்ய பயன்பட்டவை களம், வங்கம், நாவாய். கப்பல் கட்டும் கலைஞரின் பெயர் கம்மியர். நிகண்டு, சேந்தன் திவாகரம் ஆகியவற்றில் கப்பலின் பெயர்கள் கூறப்பட்டுள்ளன. சேந்தன் திவாகரம் என்ற நிகண்டு நூலில் கப்பலின் பெயர்கள் கூறப்பட்டுள்ளன. மிகவும் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். முன்னீர் வழக்கம் என குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். கப்பல்களை உருவாக்கும் நீட்டல் அளவை தச்சு முழம். கப்பல் செலுத்துபவரின் பெயர் வந்து மாலுமி, மீகாமன், நீகான், கப்பல் ஓட்டி. காட்டு விலங்குகளின் உறைவிடம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். தமிழ்நாட்டின் இரண்டாவது மிக பெரிய புலிகள் காப்பகம் களக்காடு முண்டந்துறை. இதனுடைய பரப்பளவு எண்ணூற்று தொண்ணூற்றி ஐந்து ஸ்கொயர் கிலோமீட்டர். மனிதனின் முதல் இருப்பிடம் காடு. யானைகளின் வகைகள் இரண்டு. அவை ஆசிய யானை, ஆப்பிரிக்க யானை. கரடி ஓர் அனைத்துண்ணி. சுந்தரவன தேசிய பூங்கா அதில் அமைந்துள்ளது வங்காளத்தில். அதில் வங்காள புலி இருக்குது. கப்பல்கள் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டதை குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. உட்பகுதி தோண்டப்பட்ட மரங்கள் தான் தோணிகள் என்று அழைக்கப்படுகிறது. நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி இடம்பெற்றுள்ளது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவர்கள்ட்ட பெரிய கப்பற்படை இருந்துச்சு. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் இவை அனைத்தும் கப்பலின் உறுப்புகள். இது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் இவை அனைத்தும் கப்பலின் உறுப்புகள். சமுக்கு அப்படிங்கிறது காந்த ஊசி பொருத்தப்பட்ட திசை காட்டும் கருவி.
சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் ரா பி சேதுப்பிள்ளை. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் தேவநேய பாவாணர். இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு அச்சுருவில் முதலில் அச்சேறியது நமது தாய்மொழி தமிழ். போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா என்னும் நூல் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பகைவரை வென்றதை பாடும் நூல் பரணி. புலவரின் சொல்லுக்கு தலை தந்தவன் குமரன். முல்லைக்கு தேர் தந்தவன் வேள்பாரி. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலி. யானை இரண்டு வகைப்படும். அவை ஆசிய யானைகள், ஆப்பிரிக்க யானைகள். அதே போல தான் சிங்கமும் ஆசிய சிங்கங்கள், ஆப்பிரிக்க சிங்கங்கள் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. குஜராத் மாநிலத்தில் கிர் அப்படிங்கிற சரணாலயம் இருக்குது. அங்கே ஆசிய சிங்கம் இருக்குது. சுத்த தியாகி என்று பெ பெரியாரால் பாராட்டப்பட்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ராபி சேதுப்பிள்ளையின் தமிழ் இன்பம் இந்திய அரசின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற முதல் நூலாகும். உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் மாதம் ஐந்தாம் நாள். பவணந்தி முனிவர் எழுதியது நன்னூல். சந்த கவிமணி என்று அழைக்கப்பட்டவர் தமிழழகனார். அவர் தனிப்பாடல் திரட்டு எழுதியிருக்கிறாரு. திருவள்ளுவர் பெயரில்தான் முதன் முதலில் தமிழ் கணினி வெளியிடப்பட்டது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் விற்பனைக்கு வந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.